டேய் மாஸ்டர், உச்சா வந்தா போய் தொலையாண்டா. ஏன்டா இப்ப பார்த்தாலும் அடக்குற? இங்க இன்ஃபெக்ஷன் ஃபார்ம் ஆயிடுச்சுடா, எனக்கு வலிக்குதுடா. ஏங்க என்னங்க வீடு இது, எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. ஏய், இவ்வளவு நேரம் கக்கா போற இடத்துல குப்பை கொட்டிருந்தோமே, அதை விட இந்த உச்சா போற இடம் எவ்வளவு பெஸ்ட் தெரியுமா? அந்த உச்சாவோட நறுமணம் இருக்கே, what a smell. நீ என்னதான் சொன்னாலும் இது சிங்கிள் பிஹெச்கேடா, எனக்கும் கொஞ்சம் பிரைவசி வேணும்ல. கிட்னில தான் டபுள் பிஹெச்கே இருக்கு, வா அங்க போலாம். டேய் நீங்க பெருங்குடல தானே இருந்தீங்க, எப்படி இங்க வந்தீங்க? இதுக்கெல்லாம் காரணம் அந்த யுரத்ரா தான்டா. சிரி, அந்த யுரத்ராக்கு கால் பண்ணு. கடவுளே, என்ன ஏன்பா படிச்ச? இன்ஃபெக்ஷன் ஆயிட்டு உச்சா போகும் போதெல்லாம் என்னால எரிச்சல் தாங்க முடியல. டேய் நீ யாருன்னு தெரியுமா? எந்த இடத்துல இருக்கன்னு தெரியுமா? நீ மட்டும் இந்த ஹியூமன்ஸ் உடம்புல இல்லனா இந்த 8 பில்லியன் பீப்பிள்ஸ் உலகத்துல பிறந்திருக்க மாட்டாங்கடா. You are legend. டேய் யுரத்ரா நோய், ஏன் அந்த பாக்டீரியா உள்ள விட்ட? என்னால வலி தாங்க முடியலடா. இதுல அந்த உச்சா வர செம கபடிக்குதுடா. டேய் நான் என்ன பண்ண? எல்லாத்துக்கும் இந்த மாஸ்டர் தான்டா காரணம். கக்கா போயிட்டு சரியா கையே கழுவ மாட்டான்டா. போட்ட ஜட்டியை வேற வாஷ் பண்ணாம திரும்ப திரும்ப போட்டு தானே அந்த பாக்டீரியாவெல்லாம் ஈஸியா உள்ள வர வச்சுட்டான். ஐயோ டேய், இந்த மாஸ்டர் உச்ச வரும்போதே போயிட்டு அந்த பாக்டீரியா உச்சாலேயே அடிச்சுட்டு போயிடும்டா. இவன் அதை அடிக்கடி அடக்கி வைக்கிறதால தான்டா அவனுங்க குட்டி போட்டு இன்ஃபெக்ஷன் பெருசு பண்றாங்க. ஏய் காய்ஸ், இன்னும் 30 மினிட்ஸ் வெயிட் பண்ணுடா, சரியா? என்னது இன்னும் ஹாஃப் அன் அவர் ஆகுமா? டேய் என்னால அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, நான் இப்ப லீக் பண்ண போறேன்டா. ஐயோ டேய், மாஸ்டர் பஸ்ல போயிட்டு இருக்கான்டா. ஜெட்டில வர ரெண்டு ஓட்டை இருக்குடா. அப்புறமா பப்பிஷே ஆயிடும்டா, வேணாம்டா. டேய் நான் ஆல்ரெடி ஓவர் ஸ்ட்ரெச் ஆயிட்டேன்டா, இதுக்கு மேல என்னால வெயிட் பண்ண முடியாதுடா. உச்சா வந்த வழிக்கே திருப்பி அனுப்புறேன்டா. ஐயோ என்னடா யூரின் திரும்ப கிட்னிக்கே போகுது. டேய் டேய் டேய், உச்சா வேண்ட திருப்பி என்கிட்ட அனுப்புறீங்க, பெரிய இன்ஃபெக்ஷன் ஆயிடும்டா அப்புறம். ஐயோ எப்படியோ புது வீடுக்கு வந்துட்டோம், பால் காய்ச்சி இல்லாம. ஃபர்ஸ்ட் கிட்னிக்கு பால் ஊத்துவோம், அதுக்கப்புறம் பால் காய்ச்சி. ஓ அப்படி.